தூங்கும்போது கொஞ்ச நேரம் கழிச்சு ரெம் ஸ்லீப்னு ஆரம்பிக்கும்.
ம் ம்
ஓகே, அது ரொம்ப ஆச்சரியமா இருக்கும். நீங்க கேள்விப்படாத கேள்விப்படாத ஒரு உண்மையா இருக்கும்.
ஆ
அதுதான் கனவு வருது.
ம் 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 ஆமாம் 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 ஆமாம்.
யாருக்கும் நினை நினைவா இருக்கும்போது வராது. ஸோ கனவுல தூக்கும் போது தூங்கும் போது அப்போ தூக்கத்தோட ஸ்டேஜை பார்க்கணும்.
ம்
தூங்கும் போது தூக்கத்தை ரெண்டா பிரிப்பாங்க.
நடக்க போகிறதெல்லாம் எனக்கு தெரியுது.
ஆமா.
முன்னாடி நான் இதை பார்த்தேன் கனவுல, ட்ரீம்ல அப்படிலாம் சொல்றாங்களா?
ம்.
அதெல்லாம் வந்து நார்மலாக இருக்கிற ஒன்று தானா இல்லை நீங்கள்?
ஆமா, இதை வந்து ரெண்டு விதமா பிரிச்சுக்கலாம் ட்ரீம்ஸை.
சரி.
அந்த நேரத்துல கண்ணு வந்து ஃபாஸ்டா ஓடும், பிரெயின் வந்து பயங்கர ஆக்டிவா இருக்கும், பயங்கர ஆக்டிவா.
ஓ ஆ
ஸோ மேபி இது வந்து எப்படி கடவுள் படைச்சிருக்கலாம் அப்படின்னு யோசிக்கலாம்.
வருது.
ம்.
இப்போ சில பேருக்கு டக்குன்னு நாய் வருது, பாம்பு வருது, இதெல்லாம் சொல்லும் போது இதெல்லாம் ஏன் இப்படி வருது, இதை கூட ஆண்டவர் காட்டுறாரா இல்லை உண்மையிலேயே நமக்கு தோணுதா, இது இது எப்படி பிரிக்க முடியும் நீங்க நினைக்கிறீங்க?
ம். புரியுது. ஆமா, இதை வந்து பிரிக்க முடியாதுதான். ஆனா என்ன பண்ணலாம் அப்படின்னா, ரொம்ப அதுல இன்ட்ரெஸ்டா நிறைய கனவு வருது,
ட்ரீம் வந்து அவர் ட்ரீம் மூலமா பேசினாருன்னா அது மறக்கவே மறக்காது. சில பேர் அந்த மாதிரி எக்ஸ்பிளனேஷன்லாம் கொடுக்குறாங்க.
அதுவும் கரெக்ட் தான். அது வந்து சில சிலது வந்து டிரான்ஸ்ன்னு சொல்லுவாங்க. ஸோ ட்ரீமோட இன்னும் அதிகமாக இன்டென்சிஃபைடா இருக்கும், ரியாலிட்டி மாதிரி இருக்கும் டிரான்ஸ்.
சரி சரி சரி.
ஸோ அந்த மாதிரி உள்ள ரெவலேஷன் ட்ரீம்ஸ் கண்டிப்பா டிஃப்ரெண்டா இருக்கும்.
ஆண்டவரை தெரியாத ஜனங்கள் கூட சொல்றதெல்லாம் பார்க்க முடியுது.
ம்.
ஸோ இந்த மாதிரியான பவர்லாம் எனக்கு வந்துச்சு, இப்படிலாம் வந்து எனக்கு தோணுச்சு, நடக்க முன்னா நடக்கக்கூடியது முன்னாடி எனக்கு வந்துச்சு.
ம். தெரியுது.
அதெல்லாம் நீங்கள் எப்படி சயின்ஸாக எப்படி சொல்கிறாங்க ஆக்சுவலி?
ஆமா, சயின்ஸ்ல பார்க்கும்போது நான் சொன்ன மாதிரி ம்.
பிசாசு கூட ட்ரீம்ஸ் கொண்டு வருவான். ஸோ ட்ரீம்ஸ்லேயும் இவ்வளோ கன்ஃபியூஷன் இருக்கு. அதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? பிசாசு
பிசாசு கொண்டுருமான்னு பைபிளிக்கல்ல.
நீங்கள் எப்பவுமே ஹாப்பியாக, நான் உங்களை பார்க்குற வரைக்கும் இப்படிதான் ரொம்ப ஹாப்பியாக இருக்கு, உங்கள் ஏஜுமே தெரியல.
ம்.
பட் இதுக்கெல்லாம் காரணம் இருக்காங்க, நிறைய யோசிக்கிறது இல்லை, அது மாதிரி கேட்குறேன். நிறைய
ஆமா ஆமா, அதாவது நான் சொல்றேன், உங்களை விட என்கிட்ட வர்ற பேஷன்ஸை விட எனக்கு அதிக பிரச்சனை.
ட்ரீம் உங்களுக்குலாம் கனவுலாம் வந்திருக்கா? நீங்க அது நடந்திருக்கா?
ம், வந்திருக்கு. ஆமா, சில கனவெல்லாம் நான் வந்து எல்லா கனவையும் எழுதி வைப்பேன்.
சரி. ஓ அப்படியா? ஓகே ஓகே.
ஆமா, எல்லாம் இது ஒரு இருபது வருஷத்துக்கு மேலேயே நான் எழுதி வச்சுட்டு வரேன்.
Eden T V Bible review சேனலில் உங்களுடைய சாட்சிகளையும் ஊழிய அனுபவங்களையும் பகிர்ந்து கொள்ள விரும்புனீங்கன்னு சொன்னால் எங்களுடைய வாட்ஸ்அப் நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் ஃபாரினில் இருக்கீங்க அப்படின்னா உங்களை ஜூம் ரெக்கார்டிங் எடுக்கிறதுக்கும் நாங்கள் ரெடியாக இருக்கோம். ஸோ நீங்களும் எங்களை கான்டாக்ட் பண்ணலாம். உங்களுடைய WhatsApp number eight four two eight one nine six two three eight. இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்கள் டீட்டெயில்ஸ்லாம் அனுப்புங்க. நிச்சயமாக உங்களுடைய அனுபவங்கள் பலருக்கும் விசுவாசத்தையும் பக்தி விருத்தியும் தூண்டுங்கிறதுல சந்தேகம் கிடையாது. பேசலாம்.
Praise the Lord.
நல்லா இருக்கீங்களா?
ம்.
ஸோ ஒவ்வொரு டாப்பிக்கும் நம்ம பார்த்துட்டே வரோம். ஸோ ஸோ இன்றைக்கி வந்து நான் வந்து ட்ரீம்ஸ் பற்றி பார்க்கலான்ட்டு இருக்கேன்.
ம். ம்.
பொதுவாக வந்து இன்னைக்கு காலகட்டத்தில் ரொம்ப அதிகமாக பேசப்படக்கூடிய ஒன்று.
ம்.
ஸோ கனவுகள் மூலமாக கர்த்தர் பேசுகிறாரு.
ம்.
ஸோ அதை நிறைய பேர் ஸ்பிரிச்சுவலாக பேசிகிட்டு இருக்காங்க.
ம்.
அது மாதிரி கனவுல என்னென்ன எல்லாம் உங்களுக்கு பார்க்குறீங்களோ அதெல்லாம் என்ன இன்டர்பிரேஷன் அதுக்கும் பண்ணுறாங்க. விளக்கங்களை நிறைய பார்க்குறோம், நம்ம சேனல்லே போட்டிருக்கோம். ஸோ நீங்கள் இதை எப்படி பார்க்குறீங்க? ஸோ மருத்துவ ரீதியாகவும் ஸோ ஆவிக்குரிய ரீதியாகவும் அதான் விஷயங்களை.
ஆமாம். இப்போ கனவு வந்து எடுத்துக்கிட்டோம்னா கனவு எப்படி வருதுங்கிறதை யோசிக்கணும், சரியா?
Okay okay.
So இப்போ கனவு வந்து எப்படி வருதுன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ மெயினாக மூளை சார்ந்தது, சரியா?
ம். Okay okay.
So மூளையில வந்து இப்போ நம்ம தூங்கும் போது தான் கனவு வருது.
ம் ம் ம்.
யாருக்கும் நினை நினைவாக இருக்கும்போது வராது.
ஆமாம் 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 ஆமாம்.
ஸோ கனவுல தூக்கும் போது தூங்கும் போது அப்போ தூக்கத்தோட ஸ்டேஜை பார்க்கணும்.
ம்
தூங்கும் போது தூக்கத்தை ரெண்டா பிரிப்பாங்க, ரெம் ஸ்லீப், நான் ரெம் ஸ்லீப்மாங்க.
ம்
ரெம் அப்படின்னா ரேபிட் ஐ மூவ்மெண்ட், கண் இப்படியே ஆ- ஆடுற மூவ்மெண்ட் அப்படின்னு ஒரு குரூப்.
ம் ம் ம்.
இன்னொன்று நான் ரெம், அப்போ கண் ஆடாத ஒரு குரூப் அப்படி வச்சுக்கோங்க, சரியா?
ஓ ஓகே ஓகே. ஆ ஆ.
ஸோ இப்போ வந்து படுக்கீங்க, அப்படியே தூங்குறீங்க, அப்போ stage one two three four அப்படின்னு சொல்லி அந்த ஸ்லீப் வரும்.
ம் ம். சரி.
ஓகே, தூங்குறீங்க. ஸோ இப்படி நல்லா தூங்கும்போது கொஞ்ச நேரம் கழிச்சு ரெம் ஸ்லீப்னு ஆரம்பிக்கும்.
ம் ம்.
ஓகே, அது ரொம்ப ஆச்சரியமா இருக்கும். நீங்க கேள்விப்படாத கேள்விப்படாத ஒரு உண்மையா இருக்கும்.
ஆ சரி.
அந்த ரெம் ஸ்லீப் வந்து ஒரு அஞ்சுல இருந்து பத்து நிமிஷம் வந்து ஓடும், ரேபிட் ஐ மூவ்மெண்ட்.
ம்
ஸோ அப்போ என்ன ஆகும், அப்படி தூங்கிட்டு இருக்க ஆளுக்கு மசில்ஸ்லாம் பேரலைஸ் ஆயிரும், மூவ் பண்ண முடியாது.
ம்.
அஹ் அந்த நேரத்தில் கண் வந்து ஃபாஸ்ட்டாக ஓடும், பிரெயின் வந்து பயங்கர ஆக்டிவா இருக்கும், பயங்கர ஆக்டிவா.
ஓ. ஆ
ஸோ மேபி இது வந்து எப்படி கடவுள் படைச்சிருக்கலாம் அப்படின்னு யோசிக்கன்னா, இப்போ சில ஃபேக்ட்ரி மிஷின் இல்லை ஈவன் கம்ப்யூட்டர்லாம் எடுத்தோம்னா அது ஒரு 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 மாதிரி ரீசார்ஜ் ஆகும்ல, அப்டேட் பண்ணுது.
ஆ. ம்
அப்போ நைட்டு தான் சில நேரம் அப்டேட் ஆகும், அப்டேட் ஆகி இன்ஸ்டால் பண்ணி ரீஸ்டார்ட் பண்ணுதுலாம் சொல்றாங்கல்ல.
ம் ம். ஆமாம் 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 ஆமாம்.
ஸோ அந்த மாதிரி கூட நீங்கள் யோசித்துக்கலாம். ஸோ இந்த ரெம் ஸ்லீப் தான் ரொம்ப important.
ஆ ஆ
Rapid eye movement sleep வந்து அப்படி ஃபாஸ்ட்டாக பிரெயின் ஆக்டிவாக இருக்குது.
ஆ.
ஸோ அந்த நேரத்தில் என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம எமோஷன், நம்முடைய உணர்ச்சிகள், நினைவுகள் இருக்குது, வில் இருக்குது, இது எல்லாமே வந்து மூளையில அமிக்டலா, ஹிப்போகேம்பஸ் அப்படின்னு ரெண்டு இடம் இருக்குது.
சரி. ம் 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 ம்
ஸோ இந்த இடங்கள்ல உள்ள பிரெயின் ஆக்டிவிட்டி ஜாஸ்தி இருக்கும்.
ம் ம்.
ரிசர்ச்ல கண்டுபிடிக்கும் போது ரொம்ப ஜாஸ்தியா இருக்கு. அதே போல ஆக்சிபிட்டல் கார்டெக்ஸ்பாங்க அந்த பேக்ல, அங்கதான் வந்து என்னது நம்ம பார்க்கோம்ல, பார்க்கறது வந்து ரெட்டினா வழியா போய் ஆக்சிபிட்டல் கார்டெக்ஸ்ல தான் ப்ரொஜெக்ட் ஆகுது.
சரி. ம் ம்
ஸோ அது என்ன அர்த்தம் அப்படின்னா, பின் மூளை அந்த இடத்துல வந்து அதிக பிளட் ஃப்ளோ, அந்த ஆக்டிவிட்டியும் ஜாஸ்தியா இருக்கும்.
ம் ம் ம்
ஸோ அப்போ இந்த ரெம் ஸ்லீப் நடக்குது, இந்த மூளையில உள்ள இமோஷன்ஸ், வில்லு, தாட்டு, அதுல ஆக்டிவிட்டி இருக்குது, ப்ளஸ் அந்த அந்த கண்கள் விஷுவல் கார்டெக்ஸ் அது வந்து நல்லா பிரைட்டா இருக்குது.
ம் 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 ம்.
ஸோ அப்போ இதெல்லாம் நீங்க சேர்த்து பார்க்கும்போது உள்ள வந்து விஷுவல் கார்டெக்ஸ்ல கண்கள் காண்ற மாதிரி இருக்குது, அதுல ஒரு மெமரி, நம்ம பழைய காலத்துல நடந்த நல்ல விஷயமோ கெட்ட விஷயமோ அதெல்லாம் சேர்ந்து வருது, அதோட சேர்ந்து ஒரு உணர்ச்சிகள், இதெல்லாம் ஓடிட்டு இருக்கு.
ஓகே. ம் ம். சரி, ஆ ஆ ஓகே. ஆ. ம் ம்
இதுக்கு அடுத்த ஸ்டேஜ் சப்கான்சியஸ் இருக்குது. அது நம்ம கான்சியஸ்க்கும் கீழே இருக்குது, அதுல என்ன இருக்குன்னு பெருசா கண்டுபிடிக்க முடியாது.
ம்
ஸோ இவங்க எல்லாம் ஒரு காம்பினேஷனா சேர்ந்து அப்படி ஒரு டிராமா மாதிரி ரியாலிட்டியா வந்துருது.
ம் ம். ஓ ஓகே.
ஓகே, ஸோ அப்போ நம்ம என்ன ஃபில் பண்றோமோ, இப்போ அஹ், ஒருத்தர் வந்து ரொம்ப ட்ராமாட்டிக்கா ரொம்ப அவமானப்பட்டு ரொம்ப பெயின்ஃபுல்லா இருந்துச்சுன்னா அதுதான் உள்ள இருக்கும்.
ஆ
அப்போ அது ஒரு கனவா வரும்,
சரி. அது இன்னும் அது மாதிரி ரிலேட்டட் அப்படி வச்சுக்கலாமா? ஆ ஆ சரி.
ரிலேட்டடா வரலாம். அந்த மாதிரி இப்போ ஒருத்தன் கடன் கடன்காரன் துரத்தி துரத்தி வரான்னு வைங்களேன், இவன் ஓடி ஓடி ஓடிறான்.
ஆ
அப்போ கனவு எப்படி வரும்?
ஆ ஆ ஆ, ஓடிட்டே இருக்கிற மாதிரி
அவன் துரத்த இவன் ஓடன்னு வரும், இருக்க மாதிரி வரும். ஓகே, ஓர இவன் பிடிக்க ஏறி உழ அந்த மாதிரி வரும்.
அந்த மாதிரி. ஓகே.
அதே நேரத்துல ஒரு பாய், ஒரு டீனேஜ் பாய் வந்து ஒரு படம் பார்க்கான், திரும்ப திரும்ப ஒரு ஹீரோயினை பார்த்துக்கிட்டே இருக்கான்.
ஆ ஆ ஆ ஆ அந்த மாதிரி.
அப்போ அவன் கனவு என்ன வரும்? அந்த பொண்ணு தான் வந்து டான்ஸ் ஆடுற மாதிரி இருக்கும். ஸோ
ஸோ அது நமக்கு அந்த பிரெயின்லேயே அந்த ஒரு செப் அப்படி சொல்லலாமா?
இருக்கும் இருக்கும். ஏன்னா ஆமா
ஓகே. அது எப்படி அது அது தானே கிரியேட் ஆகுமோ? அது அப்படி கேட்குறேன்.
ஆமா ஆமா அதோட மெக்கானிசம் வந்து ஃபுல்லா வந்து சயின்ஸ் வந்து அண்டர்ஸ்டாண்ட் பண்ணல.
அந்த
பட் பொதுவா பார்த்த லெவல்ல இந்த ரெம் பீரியட்லயும் அதே மாதிரி நான் ரெம் பீரியட்லயும் வரும் கனவு, வராது இல்லை, ரெண்டுலயும் வரும்.
சரி. ம் ம் ஓ ஓ ஆ
நைட் மேர் நைட் டெரர்னு ஒரு சில நேரத்துல ரொம்ப பேய் பிசாசு துரத்துன்னு சொல்லி பயந்து சில நேரம் வேத்து எழும்புவாங்கல்ல கனவுல, அப்படியும் நடக்கும்.
ஆ ஆமாம் ஆமாம். ஆ எழுபா. ஆமாம் ஆமாம்.
ரெண்டு விதமாகவும் நடக்கும்.
ஆ நடக்கும். ஓகே.
ஸோ அப்படி இருக்கும். ப்ளஸ் விஷுவல் கார்டெக்ஸ் இதெல்லாம் சேர்ந்து நமக்கு வருது கனவு.
ஆ இது இது ஒரு தனி வேர்ல்டாக இருக்கான்னு கேட்குறேன். அந்த மாதிரி இப்போ நீங்கள் ட்ரீம்ஸுங்கிற ஒரு வேர்ல்டு தனியாக இருக்கான்னு கேட்குறேன். இப்போ நமக்கு திடீர்னு இப்படி ஓடுது, சில பேர் நடக்க போகிறதுலாம் எனக்கு தெரியுது, முன்னாடி நான் இதை பார்த்தேன் கனவுல ட்ரீமில் அப்படிலாம் சொல்கிறாங்களா?
ஆமா. ம் ஆமா
அதெல்லாம் வந்து நார்மலாக இருக்கிற ஒன்று தானா இல்லை நீங்கள்?
ஆமா ஆமா. இதை வந்து ரெண்டு விதமா பிரிச்சுக்கலாம் ட்ரீம்ஸை ஸ்பிரிச்சுவலா பார்க்கும்போது.
சரி. ம் ஆ
ஒண்ணு வந்து நான் சொன்ன மாதிரி நம்மளுடைய கடந்த கால அனுபவங்கள் நல்லதோ கெட்டதோ அதெல்லாம் சேர்ந்து இமோஷன் எல்லாம் சேர்ந்து வருகிறது.
ம்
சரியா? அதுதான் நீதிமொழிகள்ல பார்க்கும்.
ம் சரி. ஆ
தொல்லையின் திரட்சியினால் சொப்பனங்கள் பிறக்கும்.
ஆ ஓகே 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 ஓகே.
சரியா? அப்படி நீதிமொழிகள்ல வருது. ஸோ இது நம்மளோட எக்ஸ்பீரியன்ஸ்னால வருது. இது ஒண்ணு.
ஆ ஆ சரி.
ரெண்டாவது குரூப் வந்து டிவைன் ரெவலேஷன்.
ம் ஓகே.
ஸோ தேவனுடைய வெளிப்பாட்டினால கனவுகள் வருது.
ம் ம்
ஸோ இதுல ரெண்டுல எதுன்னு நம்ம கண்டுபிடிக்க முடியாது.
ஆ ம் ம் சொப்பா.
உதாரணத்துக்கு நம்ம யோசேப்பு எடுத்துக்கலாம். யோசேப்பு வந்து சின்ன பையன் தான் அவன்.
ஆ சொப்பா தான் பேர்.
ஸோ அவனுக்கு வந்து ஆண்டவர் தெளிவா ஒரு ட்ரீமை கொடுக்காரு.
ஆ ஆ ம்
அப்படின்னா அந்த சன், சூரியன், சந்திரன், நட்சத்திரங்கள் அவனை வந்து வணங்குது அப்படின்னு சொல்லி தெளிவான ஒரு ட்ரீமை கொடுக்காரு.
ம் ம் ம்
பல வருடங்கள் கழிச்சு அதே மாதிரி அது ஃபுல்ஃபில் ஆகுது. சூரியன் சந்திரன் அவங்க அம்மா அப்பா, நட்சத்திரங்கள் வந்து அவனுடைய சகோதரர்கள், எல்லாருமே அவனை வணங்குறாங்க.
ம் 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 ஓகே ஓகே.
சரியா? எகிப்து தேசத்துல பெரிய தலைவனா இருக்கும், வணங்குறாங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம். பார்க்குறோம். ஆமாம்.
ஸோ இது வந்து ரெவலேஷனரி ட்ரீம். ஸோ அதனால அதே மாதிரி நிறைய இடத்துல வருது.
ம்
இப்போ வந்து ஜோசப்புக்கு வந்த மாதிரி யோசேப்பு தான் சொல்ல முடியாது, எல்லாருக்கும் வரும்.
ஓகே. ஆமாம் ஆமாம் ஆமாம். நிறைய பேருக்கு சொப்பனங்கிறது பைபிளே நிறைய இடங்கள்ல நம்ம பார்க்குறோம்.
வருது வருது. இந்த இல்ல வெளிப்பாட்டு செப்பனம் வந்து மற்றவங்களுக்கும் வரும்.
ஓ அந்த ஓகே ஓகே.
அதாவது ரட்சிக்கப்படாத அன்பிலீவர்ஸ் கூட வரலாம். உதாரணத்துக்கு அபிமெலேக்கு எடுத்துக்கோங்க.
ஆ ஆமாம் ஆமாம் ஆமாம்
பழைய ஏற்பாடுல அபிமெலேக்கு. ஸோ ஆபிரகாம் வந்து சாராவை தங்கச்சின்னு சொல்லிடுறான்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அப்படி இருக்கும்போது அவன் வந்து என்ன செய்யறான், இவளை கல்யாணம் பண்ணணும்னு நினைக்கான்.
டக்குனு சொப்பனம். ஆ ஆமாம் ஆமாம்.
அப்படி நினைக்கும் போது ஒரு சொப்பனத்துல ஆண்டவர் வந்து எச்சரிக்காரு, இது வந்து அவன் மனைவி, நீ அவளை தொட்டன்னா நீ இருப்பியா இல்லையா பாரு அப்படிங்காரு.
ம் ஆ ம் ஆ ஆ அப்படி. ஆமாம் ஆமாம்.
ஓகே, அப்போ அபிமெலேக்கு ஒரு கொடுக்காரு.
கண்டிப்பாக. ஆ ம் ம்
அதே மாதிரி நேபுகாத்நேச்சர் கொடுக்காரு. ஸோ த்ரூ அவுட் ஓல்ட் டெஸ்டமெண்ட்ல பார்த்தீங்கன்னா நிறைய ட்ரீம்ஸ் வரும். டேனியலுக்கு ட்ரீம்ஸ் வருது, நிறைய வருது.
ஆமாம் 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 ஆமாம். ஆ
ஈவன் நியூ டெஸ்டமெண்ட்ல பார்த்தீங்கன்னா பீட்டருக்கு வருது தெரியுமா? அவன் வந்து புசிக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு உட்காந்துருப்பான் நான்வெஜ் எல்லாம்.
ஆ ஆ ஆ ஆ
அப்போ வந்து அந்த வரும்போது பு- அடிச்சு புசிந்தன ஆண்டவர் சொல்லுவாரு, அது ஒரு ட்ரீம் வருது.
ஆமாம் ஆமாம் ஆமாம். ஆ ஆ ம்
அது மாதிரி பவுலுக்கு பார்த்தீங்கன்னா மாசிடோனியாவுக்கு வாங்க அப்படின்னு சொல்லி மக்கதேனியாவுக்கு வாங்கன்னு சொல்லி ஒரு ட்ரீம் வரும்.
ம் ம் ஆமாம் ஆமாம். ட்ரீம்ஸ் வருது.
சரியா?
ஆமாம்.
ஸோ அந்த மாதிரி. ஸோ அதான் ரெவலேஷன், கடவுளுடைய வெளிப்பாடுன்னு சொல்லி ஒரு ட்ரீம் வரும், இல்லை தொல்லையும் துளிச்சினால வரும்.
ம் ம் ஸோ ஒரு அப்போ ஆண்டவர் வந்து அது நம்மள்ட்ட மனிதர்கள்ட்ட பேசுறதுக்காக அந்த ட்ரீம்ஸை யூஸ் பண்ணிக்கிறார் அப்படி சொல்லலாமா?
ஆமா, கண்டிப்பா.
ஆனால் வந்து எப்படி பிரிக்கிறது? இப்போ நிறைய ட்ரீம்ஸ் நமக்கு வருது.
ம்
இப்போ சில பேருக்கு டக்குன்னு நாய் வருது, பாம்பு வருது, இதெல்லாம் சொல்லும் போது இதெல்லாம் ஏன் இப்படி வருது, இதை கூட ஆண்டவர் காட்டுறாரா இல்லை உண்மையிலேயே நமக்கு தோணுதா, இது இது எப்படி பிரிக்க முடியும் நீங்க நினைக்கிறீங்க?
ம் புரியுது. ஆமா, இதை வந்து பிரிக்க முடியாதுதான். ஆனா என்ன பண்ணலாம் அப்படின்னா, ரொம்ப அதுல இன்ட்ரெஸ்டா நிறைய கனவு வருது அப்படின்னா, ஒண்ணு வந்து டே டு டைம் போட்டு அதை ஆக்குரேட்டா காலையில எழுதி வச்சிடணும்.
ஆ ஆ ஓ அப்படியா?
ஆமா, எழுதி வச்சிடணும்.
ஆ ஆ ஆ ஆ
ஏன்னா ட்ரீம்ஸ் ஒரு வாரம் ரெண்டு வாரம் கழிச்சு மறந்துடும். ஸோ நீங்க கண்டிப்பா எழுதி வைக்கணும்.
ஆ ஆ ஆ
எழுதி வச்சுட்டு அமைதியா இருக்கணும். அதை பத்தி டென்ஷன் ஆக வேண்டாம்.
ஆ ஆ
அதை இன்டர்பிரட்டும் கரெக்டா நம்மளால பண்ண முடியாது. அந்த ட்ரீம்ஸுக்கு என்ன மீனிங்?
ஆ ஓகே ஓகே
இப்போ வந்து ஆமா, இப்போ பார்வோன் ஒரு இது கண்டு ஒரு கனவு காண்பான், ஏழு காஞ்சி போன பஸ் வரும்.
சரி. ஆ ஆ ஆமாம் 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 ஆமாம்.
சரியா? ஏழு காஞ்சி போன பஸ். அப்ப அந்த ஏழு காஞ்சி போன பசுவோட இன்டர்பிரிட்டேஷன் அது என்ன அர்த்தம் அப்படிங்கிறது யாராலையும் சொல்ல முடியாது.
ஆ ஆ
ஆனா அதை வந்து அதோட இன்டர்பிரிட்டேஷன் நம்ம பார்த்தோம்னா ஏழு வருஷம் வந்து புஷ்டியான கன்றுகள், அப்போ வந்து நல்ல செழிப்பான செழுமை ஏழு வருஷம்.
ஆமாம் ஆமாம். ஆ ஏழு ஏழு ஆமாம் ஆமாம். ஆ
அடுத்த ஏழு வருஷம் ரொம்ப காஞ்சி போன பஸ் வருது.
ஆ யோசேப்பு இன்டர்பிரேட் பண்ணுறாங்க.
ஆமா, யோசேப்பு. அப்ப அடுத்த ஏழு வருஷம் வந்து பஞ்சம் வருது அப்படிங்கிறத தெளிவா இன்டர்பிரேட் பண்றான்.
ஆ ஆ ம்
அதே மாதிரி நடக்குது.
ம் ம் ம்
சரியா? ஸோ அதான் அந்த ரெண்டுமே கான்சியஸா இருக்கணும். நம்ம நம்மளோட கனவா ஆண்டவர் கொடுக்க கனவா, அதுக்கப்புறம் அதோட மீனிங் என்ன, அதோட அர்த்தம் பொருள் என்ன அப்படிங்கிறதையும் நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும்.
ம் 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 ஸோ நீங்கள் இப்போ அது மாதிரி ட்ரீம்ஸ் வரும்போது காலையில் அப்படி எழுதி வச்சுக்கணுன்றீங்க.
ம்
இல்லை சில பேர் அது சொல்லுவாங்க, நீங்கள் நல்ல தெ அந்த கர்த்தர் கொடுக்குற ட்ரீம் வந்து அவர் ட்ரீம் மூலமாக பேசுனாருன்னா அது மறக்கவே மறக்காது. சில பேர் அந்த மாதிரி எக்ஸ்பிளனேஷன்லாம் கொடுக்குறாங்க.
அதுவும் கரெக்ட் தான். அது வந்து சில சில இது வந்து டிரான்ஸ்ன்னு சொல்லுவாங்க.
ஆ
ஸோ ட்ரீமோட இன்னும் அதிகமாக இன்டென்சிஃபைடா இருக்கும், ரியாலிட்டி மாதிரி இருக்கும் டிரான்ஸ்.
ஆ
ஸோ அந்த மாதிரி உள்ள ரெவலேஷன் ட்ரீம்ஸ் கண்டிப்பா டிஃப்ரெண்டா இருக்கும்.
சரி சரி சரி.
மற்ற கனவுகள் வந்து சாதாரணமா இருக்கும், இந்த ட்ரீம் வந்து ரொம்ப பவர்ஃபுல்லா இருக்கும், ரொம்ப நாளைக்கு ஞாபகம் இருக்கும்.
ஆ ஆ ம் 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 ம்
அது உண்மைதான். அப்போ ஒருவேளை ரெவலேஷன் தான் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா அதை நீங்க எழுதி தான் வச்சுக்கணும்.
ம் ஓகே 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 ஓகே.
இப்போ அதை வந்து அதை எப்படி ஆக்ஷன் பண்றதுங்கிறது தப்பா இன்டர்பிரட் பண்ணிடக்கூடாது. அது எப்படி கடவுள் நடத்துறாரோ சில நேரத்துல அது நடந்து முடிஞ்ச பிறகு இதுதான் மீனிங் அப்படிங்கிறது நமக்கு தெரியும்.
ம் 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 இது சயின்ஸை எப்படி பார்க்குறாங்க நினைக்கிறீங்க நீங்கள்? மெடிக்கல் அதை எப்படி பார்க்குறீங்க? ட்ரீம்ஸ் வந்து நீங்கள் அதை எக்ஸ்பிளைன் பண்ணீங்க.
ம்
ஆனால் ஒரு சிலருக்கு வந்து ட்ரீம் நம்ம முன்னாடி நடக்கும், நம்ம முன்கூட்டி நடக்கக்கூடியதெல்லாம் அந்த ட்ரீம்ஸை அது ஆண்டவரை தெரியாத தனங்கள் கூட சொல்கிறதெல்லாம் பார்க்க முடியுது.
ம்
ஸோ இந்த மாதிரியான பவர்லாம் எனக்கு வந்துச்சு, இப்படிலாம் வந்து எனக்கு தோணுச்சு, நடக்க முன்னா நடக்கக்கூடியது முன்னாடி எனக்கு வந்துச்சு.
ம் தெரியுது.
அதெல்லாம் நீங்கள் எப்படி சயின்ஸாக எப்படி சொல்கிறாங்க ஆக்சுவலி?
ஆமா, சயின்ஸ்ல பார்க்கும்போது நான் சொன்ன இந்த எக்ஸ்பிளனேஷன் தான். மூளையில வந்து அந்த ஒரு எக்ஸ்பீரியன்ஸ்னால அது வருது.
ஆ
ஓகே, ஆனா அது ஸ்பிரிச்சுவலா வருதா இல்லாட்டி அன்ஸ்பிரிச்சுவலா வருது, நார்மலா வருதாங்கிறது நமக்கு தெரியாது.
சரி சரி. ஆ ஆ அப்படிங்கிறத கண்டுபிடிக்க முடியாது.
ஆனா இப்ப சிலருக்கு வந்து அது நீங்க சொல்ற மாதிரி சிலருக்கு வந்து தெரியுதுன்னு சொல்றாங்க.
ஓகே. ஆ
அது வந்து நீங்க இன்னும் ஆவிக்குரிய உலகம்னு பார்க்கும்போது அதுல ரெண்டு டிவிஷன் இருக்குது.
சரி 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 சரி.
ஆவிக்குரிய உலகம் நல்ல ஆவிகள் இருக்குது, கெட்ட ஆவிகள் இருக்குது. ஸோ இப்போ வந்து எந்த ஆவிகள் அதை கொண்டு வருதுன்னு நமக்கு தெரியாது.
ஆ ஆ ஓகே ஓகே. ஸோ அந்த மாதிரி எதை ஆ ஆ ஆ ஆ ஆ
எல்லாத்துக்குமே இன்ஃப்ளூயன்ஸ் இருக்குது. ஸோ அதனால இப்போ இந்த பர்சன், கனவு காண்ற பர்சன் வந்து எப்படி ஆவிக்குரிய அஹ், வாழ்க்கையில எந்த சைட்ல இருக்காருன்னு பார்க்கணும்.
சரி. ம் ம் ம்
சரியா? அவர் வந்து மோர் நல்ல பரிசுத்தாவியான ஒரு ஆளுகையில இருக்காரா இல்ல அசுத்தாவியான ஆளுகையில இருக்காருன்னு பார்க்கணும்.
ம் ம் ம்.
அதோட இன்ஃப்ளூயன்ஸா கூட இருக்கலாம்.
அது இன்னொன்னு சொல்றாங்க, பிசாசு கூட ட்ரீம்ஸ் கொண்டு வருவான்.
ம்.
ஸோ ட்ரீம்ஸ்ல இவ்வளோ கன்ஃபியூசன் இருக்கு. அதை நீங்க எப்படி பாக்குறீங்க? பிசாசு
பிசாசு கொண்டு வருமான்னு பைபிளிக்கல்ல எக்ஸாம்பிள் இருக்கான்னு எனக்கு தெரியல, பெருசா தெரியல.
சரி சரி.
பட் ஆனா ஜென்ரலா வந்து இந்த ஆவி உலகத்துல இந்த பிசாசுடைய உலகம் வந்து பெரிய, அது ஒரு கிங்டம் சொல்றாங்க.
Okay okay.
அதுல வந்து நிறைய ஹைரார்கி இருக்குது. அது வந்து கொஞ்சம் ஆண்டவரோட பவர் கிடையாது, பவர் இருக்குது, ஆனா ஆண்டவருக்குடைய பவர் வல்லமைக்கு கீழ்பட்டு தான் இருக்கும்.
ம் ஓகே.
ஆனா அதால சில காரியங்களை முடியும். இப்போ உதாரணமா மோசே டைம்ல எடுத்துக்கோங்களேன்.
சரி.
மோசே வந்து பார்வோன்ட்ட போய் கோலை கீழே போடுறான், பாம்பாகுது.
ம் ம்
உடனே உடனே அங்க உள்ள மேஜிக் மெஜிஷியன்ஸ் மந்திரவாதிகள் என்ன பண்றான், அவனும் கம்ப போடுறான், பாம்பு ஆகுது இல்ல.
ம் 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 ஆமா ஆமா.
அப்போ அப்போ ரெண்டு பவர் இருக்குது.
ரெண்டு இருக்கு உள்ள.
ஒண்ணு பரிசுத்தாவியானோட பவர், இன்னொன்னு இருளுடைய இருளினுடைய பவர்.
ம் ம் ம்
ஸோ அப்ப அந்த மந்திரவாதிகள்லாம் அந்த இருளினுடைய அதிகாரத்தை வச்சு பண்றாங்க.
ம் ம்
சரியா? ஆனா அது அவங்களால ஒரு அளவு தான் பண்ண முடியும். ஏன்னா அந்த வாதை அப்படியே கூட்டி கூட்டி வரும்போது அவங்களால மாற்ற முடியல.
ம் ம்
அந்த வாதை அந்த மாதிரி ஆண்டவர் பவர்ஃபுல்லா டெமான்ஸ்ட்ரேட் பண்ணும்போது அவங்களால பண்ண முடியல.
ம். பட் அது இது ட்ரீம்ஸவே அதிகமாக திங்க் பண்ணிக்கிட்டு இருக்கிறவங்களும் இருக்காங்க.
ம்.
இப்போ இந்த சில பேர் பார்த்தீங்கன்னா அந்த ட்ரீம்ஸ் மூலம் ஆர்டர் பேசினாரு சொன்னார், அதை அதிகமாக ஃபோக்கஸ் பண்ணி அப்படிங்கிற பார்க்குறவங்களும் இருக்காங்க. அவங்களுக்கு நீங்கள் என்ன சொல்றீங்க?
அதாவது அதாவது இப்போ ட்ரீம்ஸ் ஒன்று வந்து ட்ரீம்ஸ்ல வந்து ஃபர்ஸ்ட் அதோட ரெண்டு ரெண்டு இது எங்கிருந்து வருது சோர்ஸ். ஒன்று நம்ம நம்மளோட ட்ரீமா, கடவுளோட ட்ரீமா, இல்ல அசுத்தாவில இருந்து வர்ற ட்ரீமா, மூணு கூட பிரிச்சுக்கலாம்.
சரி. ம் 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 ஆமாம் ஆமாம்.
மூணு இருக்குது.
சரி.
ஸோ இது சோர்ஸ் ஒன்று.
ம்
ரெண்டாவது சேலஞ்ச் இதுல என்னன்னா, ரெண்டாவது கஷ்டமான விஷயம் என்னன்னா இது என்ன மீனிங் அப்படின்ட்டு இருக்குது.
ம் ஆ ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஸோ அதனால ட்ரீமை குறித்து பெருசா பயப்பட வேண்டாம். என்ன இப்படி ஆயிருமோ அப்படி ஆயிருமோ.
ம்
ஏன்னா இப்போ வந்து இப்போ உள்ள நாட்கள்ல விஞ்ஞானம் எவ்வளவோ பெருசு பெருசாகுது, சயின்ஸ் அட்வான்ஸ் ஆகுது, மொபைல்ல எல்லாம் முடிச்சிடுறாங்க.
ம் ம்
இப்படிலாம் இருந்தா போதிலும் ஆங்ஸைட்டியும் பயமும் பீதியும் ஜாஸ்தியா இருக்கு.
ம் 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 ம்
எவ்வளவோ பாதுகாப்பு இருக்குது, பெரிய பயப்பட அவசியமே இல்லை. ஆனா உலகத்துல நீங்க பாத்தீங்கன்னா எத்தனையோ லட்சக்கணக்கான மக்கள், கோடிக்கணக்கான மக்கள் பயத்திலையும் பீதியிலையும் மனக்கவலையிலையும் சோர்வுலையும் இருக்காங்க.
ம் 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 ம்
அப்படி இருக்க தேவையில்லை.
ம் ம் ம்
அதனால ஒரு கனவை வந்து ஒரு பெரிய இஷ்யூவா எடுத்து பெருசா பயந்துட்டு இருக்க வேண்டாம்னு நான் சொல்ல வரேன்.
ம் ம் அது ஒரு சிலர் சொல்றாங்க, இந்த மாதிரி எனக்கு நிறைய கனவு பா தூங்கினாலே கனவுகள் நிறைய வருது, அது தூ எழுந்துச்சு பார்த்தா தூங்குன மாதிரி இல்லை, ரொம்ப ஆக்டிவா பிரெயின் இருக்கிற மாதிரி இருக்கு அப்படி சில பேர் சொல்றதும் கேட்குறோம்.
ம் ம் ஆமா ஆமா.
ஸோ இதுக்கெல்லாம் என்ன நீங்க?
இது வந்து அவங்க ஃபுல்லா இன்னும் கொஞ்சம் அந்த வாழ்க்கை சூழ்நிலை எடுத்து எடுத்து பார்த்தா அவங்க தூக்கம் வந்து கெடுது.
சரி.
ஸோ தூக்கம் டிஸ்டர்ப் ஆகுது அப்படின்னா வாழ்க்கையில வந்து பிரச்சனைகள் சூழ்ந்துக்குன்னு அர்த்தம்.
ஆ ஆமா. ஓகே ஓகே.
சரியா? ஸோ அந்த பிரச்சனைகள் அவங்க இருக்கலாம்.
ஆ. ஸோ ஒருத்தர் நிம்மதியா தூங்காதனாலே ஏதோ பிரச்சனை இருக்குன்னு சொல்றீங்க.
ஆமா, ஃபர்ஸ்ட் அடி வாங்குறது ஸ்லீப் தான். ஸ்லீப் டிஸ்டர்ப் ஆகிட்டனாலே மைண்ட்ல நீ வந்து டிஸ்டர்ப் ஆயிட்டேன்னு அர்த்தம், ஏதோ ஒரு ஸ்ட்ரெஸ் இருக்குதுன்னு.
ஓகே ஓகே ஓகே.
ஸோ அப்போ அதை அந்த ஸ்ட்ரெஸ்ஸை வந்து எப்படி மேற்கொள்ளணுங்கிறத பார்க்கணும்.
ஆ ஆ
ஸோ அந்த ஸ்ட்ரெஸ்ஸுனால கூட அந்த கனவுகள்லாம் வரலாம்.
ஆ
லைட் ஸ்லீப் இருக்கலாம், அடிக்கடி எழும்பலாம்.
ஆ
அது மாதிரி சில துரத்துற மாதிரி வரும்போது நைட் மேர் நைட் டெரர்லாம் வந்தோன்னா முழிச்சு ஆஹா நீ இலச்சிலாம் உட்காந்துருப்பாங்க சிலர் துரத்தி, அப்பா நல்ல வேலை இது கனவு பிழைச்சோம் அப்படின்னு கூட
ஆ ஆ ஆ ஸோ இது நல்ல ஒரு நல்ல ட்ரீம், நல்ல ஒரு தூக்கம். இப்போ பைபிள்ல எப்படி இருக்கு, நல்ல ஒரு நீதிமானுக்கு கர்த்தர் வளர்த்து திரை கொடுக்குறேன், அந்த மாதிரி நம்ம பார்க்கும்போது அப்படிலாம் இருக்கணும்னா என்ன பண்ணணும்னு நீங்க சொல்லுவீங்க? அந்த மாதிரி ஒரு நல்ல ஒரு நல்ல ட்ரீம், தூங்கும்போது நல்ல ஒரு ஆரோக்கியம், நல்ல ஒரு ஹெல்த்தியாக தூங்கணும் அப்படின்னா என்ன சொல்லுவீங்க?
தோணாமா. ஸோ ஸோ பேசிக்காக வந்து அந்த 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 மனிதனுடைய வாழ்க்கையில வந்து ஆண்டவர் வந்து நிறைய வழிமுறைகள் கொடுத்துருக்காரு வேதத்துல.
ம் ம் ம்
வேதம் வந்து தெளிவா இப்படி இப்படி ஒருத்தர் மனிதன் வாழணும் அப்படின்னு நெறிமுறைகள் இருக்குது.
ம் ம் ம்
சரி, அதை வந்து நம்ம கடவுளை பின்பற்றும் போது அந்த நெறிமுறைகளை இப்போ உதாரணமா எடுத்துக்கோங்களேன், சண்டே வந்து ரெஸ்ட் எடுன்னு சொல்றாங்க.
ம் சரி.
நம்ம கடைபிடிக்கமா? சண்டே தான் அவ்வளவு வேலையும் வச்சிருப்போம், ஷாப்பிங் போறது, அரிசி வாங்குறது, பருப்பு வாங்குறது, ஏன்னா அன்னைக்கு ஒரு நாள் தான் லீவு, அன்னைக்கும் வேலை செய்யறோம்.
ம் ம் ஆ ஆ
ஸோ ஆண்டவர் என்ன சொல்றாரு, ஆறு நாள் வேலை செஞ்சுட்டப்ப ஒரு நாள் ரெஸ்ட் எடுங்காரு.
ஆ ஆ
ஸோ அதை வந்து நம்ம இப்போ வந்து புதிய ஏற்பாடு காலத்துல இருக்கும்.
ம்
ஆனா ஆண்டவர் அதை ஒரு வழிமுறையை கொடுத்திருக்காருல, ரெஸ்ட் எடுன்னு கொடுத்திருக்காருல, அதை நம்ம ரெஸ்ட் எடுத்து அப்படி ஃபாலோ பண்ணும்போது அது ஒரு நல்லா இருக்கும்.
ஆமா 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 ஆமா. ம் ம்
அதே போல வாழ்க்கையில் இந்த ஸ்ட்ரெஸ் அதெல்லாம் இருக்குது, நிறைய சுத்தி சுத்தி வருது.
ம் ம்
அப்ப என்ன சொல்றாரு ஆண்டவர், நீ ஏன் அதை எடுத்துக்கிற ஸ்ட்ரெஸ்ஸை, கர்த்தர் மேல் பாரத்தை வைத்து விடு, அவர் உன்னை ஆதரிப்பாருங்காரு.
ம் ம் ம்
அதே மாதிரி இந்த மத்தேயில என்ன சொல்றாரு, வருத்தப்பட்டு பார சுமங்களை என்னிடத்தில் வாருங்கள் அப்படிங்கிறாரு. அப்ப என்ன சொல்ல வராருன்னா, இப்ப நம்ம பிரச்சனையை நம்மளே யோசிச்சுக்கிட்டே இருக்கோம்.
ம் ம்
யோசிக்க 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 மண்டை வீங்கிருது.
ம்
இப்படியாச்சும் இப்படியாச்சுன்னு சொல்லி மண்டை வீங்கி, மண்டை வீங்கினா லிட்டரலா இல்ல, உள்ளுக்குள்ள வீங்கி நெஞ்சு படபடன்னு அடிக்குது.
ம் ம்
ஏன் எனக்கெல்லாம் சொல்லுவாங்க பேஷன்ஸ் நிறைய பேர், நான் இவ்வளவு நாள் இப்படியே இருந்தது இல்லை, திடீர்னு என்ன நடந்தா கூட படபடன்னு வருது, ஏதோ ஒரு செய்தி கேட்டா படபடன்னு வருது, நடுக்க வருதுங்க. ஸோ அந்த மாதிரிலாம் இருக்கும்போது அப்போ நீ வந்து அவ்வளவு தூரம் ஏன் ஸ்ட்ரெஸ்ஸுக்கு போற, ஏன் அப்போ கடவுள் அந்த இடத்துல நம்பலையா? ஏன்னா ஒரு நம்பிக்கையை கூட்ட கூட்ட ஸ்ட்ரெஸ் குறையும் இல்லை.
ம் ம் ஆமா ஆமா.
அவர் பார்த்துப்பாரு.
ஆ
என்ன யோசிச்சா பாருங்க, இப்போ வந்து ஒரு அப்பா சொல்றாரு பொண்ணு கல்யாணம் ஆகலன்னு யோசிக்காரு.
ஆ ம் ம்
அப்போ அப்பாவுக்கு ஸ்ட்ரெஸ் ஆயிட்டே இருக்குது வயசு காலத்துல. அப்போ அவர் என்ன செய்யணும், என் மகளுக்கு கரெக்டா ஏற்ற காலத்துல ஏற்ற துணை அவர் கொண்டு வருவாரு அப்படிங்கிற அதை உறுதியை நம்ப நம்ப அவர் அவர் வந்து அவருக்கு என்ன ஆயிரும், மைண்ட் ரிலாக்ஸ் ஆக ஆரம்பிச்சிடும்.
ம் ம்
அவர் செய்வாரு, செய்யற நேரத்துல செய்வாரு அப்படிங்கிறது உறுதி.
ஓ
அப்ப நீங்க சொன்னீங்களா ஆண்டவரே நீங்க செய்யுங்க அப்படின்னு ஒரு வசனத்தை பிடிச்சிட்டோம்னா அப்படியே ரிலாக்ஸ் ஆக ஆரம்பிச்சிடும்.
ம் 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 ஆ
ஸோ அப்போ அந்த ரிலாக்ஸேஷன் லைஃப் இருக்கும்போது தான் தூக்கம் நல்லா வரும்.
ம் ஆ பட் உங்கள் லைஃப்ல நீங்கள் எப்பவுமே ஹாப்பியாக, நான் உங்களை பார்க்குற வரைக்கும் இப்படிதான் நல்லா ஹாப்பியாக இருக்கு, உங்கள் ஏஜுமே தெரியல.
ம்.
பட் இதுக்கெல்லாம் காரணம் இருக்காங்க நிறைய அது யோசிக்கிறது இல்லை, அது மாதிரி கேட்குறேன் நிறைய.
ஆமா ஆமா, அதாவது நான் சொல்றேன், உங்களை விட என்கிட்ட வர்ற பேஷன்ஸை விட எனக்கு அதிக பிரச்சனைகள் இருக்கு.
சரி, ஓகே ஓகே ஓகே.
அது வெளியே சொல்ல முடியாது. அது மாதிரி நான் போய் கவுன்சிலிங்கும் போக முடியாது.
சரி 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 சரி.
ஸோ அவ்வளவு டைட்ல நான் இருக்கும்போது கூட, ஆனா ஆண்டவர் மேல அது சொல்றேன்ல, அந்த பாரத்தை வைக்கிறது, அவர் கரெக்டா அந்தந்த காலத்தை அந்தந்த காரியத்தை அவர் நடத்துவாரு, நடத்துற போற பாதை கரெக்டா ஆண்டவரே, நீங்க சொல்றதை நான் செய்யறேன் ஆண்டவரே, அப்படி ஆண்டவர்கிட்ட கேட்டுக்கிட்டே இருக்கணும்.
ம் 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 ம்
இது கரெக்டு தானா, இந்த பிளான் பண்ணும்போது இது இது எப்படி ஆண்டவரே, இது எப்படி பண்ண, இது எப்படி பண்ண, அப்படியே சொல்லும் போது சின்ன சின்ன விஷயமா பேசுவாரு.
ம் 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 ம்
ஒரு வசனத்து மூலம் பேசுவாரு, ஒரு பிலீவர் மூலமா பேசுவாரு, ஒரு ஒரு பிரசங்கத்து மூலமா பேசுவாரு, ஒரு பாட்டு மூலமா பேசுவாரு.
ஸோ அதாவது நம்ம நிறைய நேரத்துல வந்து ஆண்டவர் நம்மளை பேசலாம்னு நினைச்சுக்கிட்டு இருக்கோம். அப்படி இல்லை, அதை பத்தி நம்ம பின்பாடு பார்ப்போம்.
ம் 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 ஆ
பட் அந்த அந்த கடவுளுடைய பராமரிப்பு அப்படின்னு பார்க்கும்போது ஒரு ஒரு தகப்பனும் தாயும் ஒரு சின்ன குழந்தை எப்படி பராமரிக்காங்களோ அதை விட கேர்ஃபுல்லா நம்மளை பராமரிப்பாரு.
ம்
ஸோ அதை அந்த ஆவிக்குரிய கண்கள் நமக்கு திறக்கப்படணும்.
ம் ஸோ அந்த இது என்ன?
ஆஹ் இருக்கும்போது இந்த டிஃபிகல்ட்டிலையும் இந்த பிரச்சனையிலையும் ஆண்டவர் என்ன நடத்துவாரு அப்படிங்கிற நம்பிக்கை, அந்த ஹோப் வந்து ஆணித்தரமா வர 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 அந்த டிப்ரெஷன் போக ஆரம்பிக்கும், ஸ்ட்ரெஸ் குறைய ஆரம்பிக்கும்.
ஓகே. ம் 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 ஓகே. அதே மாதிரி ட்ரீம் உங்களுக்குலாம் கனவுலாம் வந்திருக்கா? நீங்க அது நடந்திருக்கா?
ம் வந்துருக்கு. ஆமா, சில கனவெல்லாம் நான் வந்து எல்லா கனவையும் எழுதி வைப்பேன்.
சரி. ஓ அப்படியா? ஓகே ஓகே.
ஆமா, எல்லாம் இது ஒரு இருபது வருஷத்துக்கு மேலேயே நான் எழுதி வச்சுட்டு வரேன்.
சரி சரி சரி. ஓ டெய்லி டெய்லி வருமா உங்களுக்கு?
ஸோ அந்த டெய்லியும் இல்லை, டெய்லி வரும்னு சொல்ல முடியாது.
எப்போ?
சில மாதங்களுக்கு ஒரு தடவை சில காரியங்கள் அப்படி வரும்.
சரி. ஆ சரி.
வரும்போது அதை எழுதி வச்சிருப்பேன். வச்ச பிறகு ரொம்ப நாள் கழிச்சு அதை அப்படியே திருப்பி பார்க்கும்போது, ஓ இதுதான் இதுவா, இதுதான் இதுவா அப்படிங்கிறத நம்ம அழகா மேட்ச் பண்ணலாம்.
ஆ ஆ ஓ ஓ ஆ
ஸோ அதனால கனவை வந்து எழுதிக்கிட்டே வரணும். வரும்போது தான் எது ரெவலேஷனா வருது, எது ரெவலேஷன் இல்லாம வருது.
ம். உங்களுக்குமே நிறைய கனவுகள் வந்திருக்கும்ல?
நான் உதாரணத்துக்கு ஒன்று ஓப்பனாக ஒன்று சொல்றேன், ஒரு எக்ஸாம்பிள் இருக்கு, சரியா?
ஆ ஆ ஆ சரி.
ஸோ ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி, அதாவது கிட்டத்தட்ட எம்பிபிஎஸ் படிச்சுட்டு இருக்கேன்னு கூட வச்சுக்கலாம்.
ம்
அப்போ வந்து எனக்கு தெரிஞ்ச ஒரு நெருங்கிய உறவினர், ரொம்ப நெருங்கிய உறவினர், அவங்க வந்து அவங்களுக்கு வந்து கொஞ்சம் குடிப்பழக்கம் இருந்துச்சு, சரியா?
ம் ம் ம்
இருந்து பிறகு ஒரு ஆக்சிடென்ட்லாம் இருந்தாங்க, குடிப்பழக்கத்தினால இல்லை, ஆக்சிடென்ட்லாம் இருந்தாங்க.
ம் ம்
ஸோ அப்போ வந்து இப்போ அந்த கொஞ்ச நாள் கழிச்சு அந்த கனவு எப்படி வருதுன்னா, அவங்க வந்து வாராங்க கனவுல வந்துட்டு இந்த மாதிரி குடியில உள்ளவங்களுக்கு நீ ஒரு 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 ஃபெசிலிட்டி ஆரம்பிக்கிற மாதிரி அவங்க சொல்றாங்க.
ம்
ஒரு அவங்க ஒரு இடத்த கட்டுறாங்க, ஒரு பெரிய இடமா இருக்குது, ஒரு பில்டிங் இருக்குது, அதுல வந்து ஆரம்பி கையை காட்டுறாங்க, பண்ணி பண்ணி நிறைய வர செய் அப்படிங்காங்க.
ம் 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 ம்
ஸோ அப்போ அதை எழுதி வச்சிருந்தேன். அப்போ வந்து அவங்க என்ன சொல்ற மாதிரி இருக்கு அப்படின்னு நான் ஃபீல் பண்ணேன்னா, ஸோ குடியிலேருந்து வெளியில வர்றவங்களுக்கு நீ ஒரு சென்டர் வை, அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணு அப்படிங்கிற மாதிரி கூட.
ம் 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 ஆ அந்த ஆ ம் ம்
இப்போ நான் இப்போ அது நனவாயிட்டுல, இப்போ ஒரு பெரிய இடத்துல ஒரு ஹாஸ்பிட்டல் கட்டியிருக்கோம், டி அடிக்ஷன் சென்டர் வச்சிருக்கோம், மனநல ஆலோசனை கொடுக்கோம், ஹாஸ்பிட்டல் மாதிரி நடத்திட்டு இருக்கோம். ஸோ அப்போ வந்து இந்த கனவும் அந்த ரெவலேஷனும் சேர்ந்து வருது.
ம். ஸோ அது நீங்கள் படிக்கிற காலத்துல இல்லை, எம்பிபிஎஸ் படிக்கும் போது நீங்கள் சொல்கிறீங்க.
ஆஹ் எத்தனை வருஷத்துக்கு முன்னாடி அப்போ உள்ள கனவு. ஸோ இந்த மாதிரி நிறைய ஃபுல்ஃபில் ஆகிட்டே வரும்.
ஆ ஓகே. பட் ஆனால் நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? உண்மையாக கனவுங்கிறது ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கா? இப்போ நீங்கள் உங்களுக்கு ஒன்று வருது எழுதி வைக்கிறேன்றீங்க, இது ஏதாவது எந்த விதத்தில் இது ஒரு பயன் தரதா இருக்குன்னு நினைக்கிறீங்க?
ம்
இது வந்து ஆ
எந்த விதத்துலன்னா இமீடியட்டா வந்து பயம் பெருசா அதுல என்னங்கிற பொருள் புரியாது.
ம் சரி சரி.
பிளஸ் அது வந்து நம்ம மனது தொல்லையின் திரட்சினா வருதா, ஆண்டவர்கிட்ட இருந்து வருதா, இல்ல அசுத்தாயில இருந்து வருதா, எதுவும் தெரியாது நமக்கு.
ம் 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 ம்
ஆனா அதை இப்படி எழுதி வச்சுக்கிட்டே வரும்போது இப்போ வந்து நான் போற பாதை கரெக்ட் தான் அப்படிங்கிறத பல வருஷத்துக்கு முன்ன விட்டு உள்ள உள்ள அந்த கனவு வந்து ஊர்ஜிதம் பண்ணுது.
ம் ஓ ஓ ஓ
கரெக்டா? ஸோ இப்போ அந்த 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 சொந்தக்காரர் கூட இதை செய்யறது கரெக்ட், இப்படி நிறைய இருக்குது.
சரி. ஆ.
ஸோ இப்போ நம்ம பண்
ஸோ சிலதெல்லாம் நீங்கள் பார்த்து பண்ணாம கூட வந்திருக்கீங்களா? இப்போ இந்த ட்ரீம் பார்த்தோம், சில இடத்துல பண்ண இது வேண்டாம் அப்படிலாம் நினச்சிருக்கீங்களா? அப்படி நடந்திருக்கான்னு கேட்குறேன்.
ஆமா, சில நேரத்துல வந்து இப்போ ரெண்டு பாதை இருக்குது, ரெண்டுல இதை சூஸ் பண்ணுங்கிற மாதிரி வந்திருக்கலாம் கனவு.
ஆ ஆ ஆ ஆ
நம்ம தப்பான பாதையை சூஸ் பண்ணியிருப்போம். ஆனா என்ன பொதுவா ஆண்டவருக்குள்ள நம்ம நடக்கும்போது என்ன நடக்கும்னா, தப்பான பாதையில போகும்போது ரெண்டு அடி போட்டு இங்க மாத்தி விடுவாரு.
ம் ம்
அதுதான் ஒரு பெரிய அட்வான்டேஜ். கடவுளை நம்ம ஜெபம் பண்ணி ஸ்தோத்திரம் பண்ணி ஒர்ஷிப் பண்ணும்போது கண்ணை கட்டி காட்டுக்குள்ள விட்டுற மாதிரி நம்ம ஒரு ஜேர்னி கிடையாது.
ஆ ஆ சரி சரி.
எப்படி பாலும் அவர் நமக்குன்னு வச்சிருக்க.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
இப்ப யோனா தான் எடுத்துக்கோங்க, எக்ஸ்ட்ரீம் கேஸ் யோனா. அவன் வந்து இங்க போ அப்படிங்காரு, இங்க போய் ஊழியம் பண்ணுங்காரு. அவன் இங்க நின்றுட்டு இருக்கான், அவன் அங்க இல்ல, அவன் இங்க போறான், ஆப்போசிட்டா போறான்.
ஆ ஆமாம் ஆமாம்.
அவனே இங்க வந்து போட்டாரு.
ஆ
சொல்ல புரியுதா? இப்படி போங்கிறவன இங்கே இல்லாம அவன் இங்க போனவனே கொண்டு வராரு.
ஆமாம் ஆமாம் ஆமாம். ஆ ஆ ஆ ஸோ அந்த மாதிரி.
அப்போ உங்களையும் என்னையும் ஏன் கொண்டு வர முடியாது அப்படி சொல்றேன்.
பட் ஆனால் நிறைய இப்போ ட்ரீம்ஸ் பார்த்து இப்போ இந்த நான் சொன்ன மாதிரி பாம்பு நிறைய நிறைய பேருக்கு இந்த பாம்பு வர்றது, அது வருது, கழுகு வருது, அது துரத்து, இது துரத்து, இப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா?
ம் ம்
இது எல்லாமே அவங்களுடைய அந்த ஸ்ட்ரெஸ் அப்படி கேட்க வரேன். நீங்கள் அவங்களுடைய ஏதோ ஒரு பிரச்சனை அதை நினைக்கிற அப்படி அதனால வர்றதா அப்படிங்கிறீங்க.
ம் வரலாம் வரலாம் வரலாம். இந்த பாம்பு உடனே பயம் தானே வருது.
ஆ ஆ
ஸோ ஆல்ரெடி இந்த நபர் வந்து ஸ்ட்ரெஸ்லையும் டிப்ரெஷன்லையும் கொஞ்சம் ஒரு ஸ்ட்ரெஸ்ல இருக்கலாம், ஒரு டிப்ரெஷன்லையும் பாதிக்கப்பட்டிருக்கலாம்.
சரி.
அப்போ எல்லாத்தையும் குறித்துமே பயந்துருக்கலாம்.
ம் ம்
ஸோ ஒரு பாம்பு வீடியோ பார்த்துருக்கலாம், அப்படி பாம்பை பத்தி கேள்விப்பட்டிருக்கலாம்.
ம்
அந்த கனவு வேற முன்னாடி சொல்றேன். ஸோ ஓ பாம்புன்னு இப்படி இருக்குமோ, அப்படி இருக்குமோ, இப்படி கொத்திருமோ, நல்ல பாம்பா அப்படின்னு சொல்லி ஒரு பயம் இருந்துக்கும்.
ஓகே ஓகே ஓகே. ஆ ஆ அது சில பேர் இல்லை இல்லை அப்படி பாம்பு வந்துருச்சுன்னா ஏதோ பிரச்சனை வரப்போகுதுன்னு அர்த்தம், ஆண்டவர் இப்படிலாம் சொல்றாங்க.
அது அப்படியே கூட கனவுல வரலாம்.
ஆனால் பொதுவாகவே இது மேஜராக நிறைய பேருக்கு இது வர்ற ஒரு ஆக்டிவிட்டி.
ஆனா
அதை எப்படி பார்க்குறீங்க இப்போ?
ஆமா, அதாவது அந்த பொருள் வந்து அந்த அதான் அந்த இன்டர்பிரேஷன் சொல்றேன்ல, அந்த பாம்புக்கு என்ன அர்த்தம் அப்படிங்கிறது வந்து நம்ம சொல்லவே முடியாது.
ஆ சரி. ம் Okay okay okay.
சரியா? ஏன் சொல்ல முடியாதுன்னா அதுக்கு ரெண்டு மூணு காரணங்கள் இருக்குது.
ஆ ஆ ஆ
ஒண்ணு, நம்மளுடைய இமேஜினேஷன்ல வர்ற கனவா கூட இருக்கலாம்.
ஓ அப்படியே இருக்கான்றீங்க. ஆ ஆ ம் ம்
அப்படின்னா அது பொருள்ல மீனிங்கே இல்லை. சில நேரத்துல கடவுள்கிட்ட இருந்து வர்றதா இருக்கலாம், சில நேரத்துல பிசாசுட்டு இருந்து வந்ததா கூட இருக்கலாம்.
ஆ ஸோ ஒரு ட்ரீமை பார்க்குறவங்க ஃபர்ஸ்ட் அப்படி தான் யோசிக்கணுன்றீங்க.
ஸோ இந்த மாதிரி.
எல்லாமே கடவுள் கொடுத்தாரு அப்படின்னு சொல்லக்கூடாது.
ஆமா, அது எல்லாமே கடவுள் கொடுத்தான்னு சொல்ல முடியாது. ஆமா
ஸோ மூணு விதத்துல யோசிக்கணுன்றீங்க, இது எந்த இது இருக்கணும் அப்படிங்கிறது.
ஆமா ஆமா, அப்படி யோசிச்சாதான் கரெக்டா வரும்.
ஆ
ஏன்னா ரெவலேஷனல் ட்ரீம்ங்கிறது இப்போ யோசேப்பு வந்து இந்த ஒரு கனவு வந்துச்சு.
ஆமாம் ஆமாம்.
ஸோ அப்போ அது மாதிரி சில அதுக்கப்புறம் கொஞ்ச நாள் கழிச்சு வந்துச்சு. பட் நீங்க சொல்ல பார்த்தா மூணு மாசத்துக்கு ஒரு கனவுன்னா ஒரு வருஷத்துக்கு எத்தனை கனவு வருது?
ம்
அப்படி டெய்லி வருது.
டெய்லி சில பேருக்கு கனவுல.
ஆமா, எல்லாமே ரெவலேஷன் சொல்ல முடியாது. ஏன்னா ஸோ அதனால நம்ம வந்து இப்போதைக்கு கனவுங்கிற டாபிக் நம்ம எடுத்தோம்னா அதை அமைதியா ஜெபத்தோட அதை ஒரு எழுதி வச்சுட்டு ஓரமா வச்சுட்டு இருக்கிறது தான் பெட்டர்.
சரி. ம் ஸோ எந்த விதத்தில் பெனிஃபிட்டாக மாறும் சொல்ல
அது நடந்து முடியும் போது அதை கம்பேர் பண்ண முடியும். நம்ம.
கவர் பண்ணிக்கிட்டு ஒரு ஹாப்பி, அவ்வளோதான். முன்னாடியே தெரிஞ்சிருக்கு அப்படி.
ஆ நல்லா ஆ நமக்கு ஆண்டவர் ஆள் கரெக்டா சொன்னாரு அப்படிங்கிறது. இல்லாட்டி சில நேரத்துல மார்னிங் ட்ரீம் இருக்கும்.
ஓகே சரி
இப்போ யோசேப்பு வந்து பார்வோன் வந்து அங்க உள்ள குழந்தைகள்லாம் கொல்ல போறான், ரெண்டு வயசு கீழே உள்ளது.
சரி.
அது வந்து யோசேப்புக்கு தெரியாது, ஜீசஸோட கதையை சொல்றேன்.
ஆ ஆ ஆ
ஸோ அப்போ ராத்திரியே வந்து சொப்பனத்துல வந்து தூதன் வந்து எச்சரிச்ச உடனே ராத்திரியோட ராத்திரியா மனைவி பிள்ளையும் கூட்டிக்கிட்டு ஈகிப்துக்கு போயிடுறாரு.
சரி. ம் ம் ஆமாம் ஆமாம் ஆமாம்.
சரியா? சோ அப்போ வந்து வார்னிங் ட்ரீமா இருக்கும். அந்த மாதிரியும் ரெவலேஷன் அந்த ஸோ அந்த சில நேரத்துல என்னன்னா, அந்த நீங்க சொன்ன மாதிரி அந்த இன்டென்சிட்டி ஜாஸ்தியா இருக்கும்.
ம் ம்
சாதாரணமா கணக்கு காண்ற கனவை விட ரெவலேஷன் ட்ரீம் வந்து கொஞ்சம் பவர்ஃபுல்லா இருக்கும், இன்டென்ஷன் ஜாஸ்தியா இருக்கும், மறக்காது, கொஞ்சம் நல்லா இருக்கும்.
சரி. ஆ ஆ ஆ சரி.
அப்போ ஒருவேளை இது ஒரு வார்னிங் ட்ரீமா இருக்குமோ, அப்ப நம்ம இதுல என்ன ஆண்டவர் சொல்ல விரும்புறாரு அப்படிங்கிற ஒரு ஒரு பொருளையும் நம்ம ஆண்டவர்கிட்ட கேட்டோம்னா நமக்கு சில நேரத்துல புரியும்.
ஆ ஆ ம் ம் ஓகே, சூப்பர். ரொம்ப அருமையாக ட்ரீம்ஸ் பற்றி சயின்ஸாகவும் ஸ்பிரிச்சுவலாகவும் நிறைய அழகாக எக்ஸ்பிளைன் பண்ணீங்க. ரொம்ப நன்றி. Eden Tv Bible Review சேனலில் உங்களுடைய சாட்சிகளையும் ஊழிய அனுபவங்களையும் பகிர்ந்து கொள்ள விரும்புனீங்கன்னு சொன்னால் எங்களுடைய வாட்ஸ்அப் நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் ஃபாரினில் இருக்கீங்க அப்படின்னா உங்களை ஜூம் ரெக்கார்டிங் எடுக்கிறதுக்கும் நாங்கள் ரெடியாக இருக்கோம். ஸோ நீங்களும் எங்களை கான்டாக்ட் பண்ணலாம். உங்களுடைய WhatsApp number eight four two eight one nine six two three eight. இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்கள் டீட்டெயில்ஸ்லாம் அனுப்புங்க. நிச்சயமாக உங்களுடைய அனுபவங்கள் பலருக்கும் விசுவாசத்தையும் பக்தி விருத்தியும் தூண்டுங்கிறது சந்தேகம் கிடையாது.